2018, ரெண்டு ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், 4 டயர் ஒரிஜினல் டயரு, புது தொட்டி, சைடு ஆங்கிள். விலைன்னு பார்த்தீங்கன்னா 3.75 ஃபைனலாக கிடைக்கும். 2018, ரெண்டு ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், 4 டயர் ஒரிஜினல் டயரு, புது தொட்டி, சைடு ஆங்கிள். விலைன்னு பார்த்தீங்கன்னா 3.75 ஃபைனலாக கிடைக்கும். 2018, ரெண்டு ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், 4 டயர் ஒரிஜினல் டயரு, புது தொட்டி, சைடு ஆங்கிள். விலைன்னு பார்த்தீங்கன்னா 3.75 ஃபைனலாக கிடைக்கும்.